இந்தியாவிலே முதன் முதலாக நம்ம சேனலில் மட்டும் தங்களது பிறந்த தேதியினுடைய அம்சமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள். எம்டிவி நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். குரோதி வருடம் சார், எனக்கு ஜாதகம் இல்லை, என்னுடைய என்னுடைய கூட்டுத்தொகை தெரியாது, என்னுடைய என் கணிதம் ரொமானிக்ஸ், அதாவது ஆங்கிலத்திலே ரெண்டு குழப்பம் இருக்குது, பிரிட்டிஷ் இங்கிலீஷ் வேறு, அமெரிக்கன் இங்கிலீஷ் வேறு, அப்போ ரோமான எழுத்து வித்தியாசம் வருது சார். இப்படி பல்வேறு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்தியாவிலே முதன் முதலாக நம்ம சேனலில் மட்டும் தங்களது பிறந்த தேதியினுடைய அம்சமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள். இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் பொதுவாகவே சில விஷயங்கள் இரண்டு ஆறு எட்டு பன்னெண்டு பொருந்தாது என்கிற ஒரு நடைமுறை ஜாதகத்துக்கு மட்டுமல்ல, சில நடைமுறை வாழ்க்கைக்கும் உண்டு என்பதை அறிந்த விஷயம். ஆனால் இரட்டிப்பாக பல்மடங்கு பெருங்கக்கூடிய அமைப்பு உண்டு என்ற எண்ணம் கொண்டவர்கள் இரண்டாம் எண். இரண்டாம் எண்ணில் இருப்பவர்கள் எல்லாம் சந்திரனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த இயர், இந்த வருடமே இரண்டில் ஆரம்பிக்கிறதை நினைவில் கூர்ந்து இரண்டாம் எண்ணில் இருப்பவர்களுக்கு உடல் உபாதைகளில் கேஸ் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட், அதாவது வயிற்றெரிச்ச வயிறு உபாதைகள் அல்லது கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால் கார உணவை தவிர்ப்பதும் காரசாரமாக பேசுவதையும், வைத்தியத்துக்கும் ஜோதிடத்துக்கும் தொடர்பு உண்டு. ஆகா அவகான்னு பேசுனா ப்ரெஷர் ஏறின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கார உணவுகளை தவிர்ப்பதும் காரசாரமான விவாதத்தை குறைப்பதும் உங்களுடைய உழைப்பில் சுயம்பாக செயல்படுவதும் பார்ட்னரை சேர்த்து கொள்ளாமல் இருப்பதும் அதிகமான பலன்களை கொடுக்கும். இந்த வருடம் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ரெண்டாம் எண் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீரும் சிமப்புமாக இருந்தாலும் கோவப்படுவதை குறைப்பதும் தேவையில்லாமல் பேச்சை குறைத்து கொள்வதும் நற்பலனையும் கெடுதல் ஏற்படக்கூடிய சமாச்சாரத்தையும் குறைக்கும். பெண்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட வலிகள் இருப்பதால் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று உங்களுடைய செருப்பை தொ செருப்பை விட்டு விட்டு வருவது, செருப்பு தொலைந்தால் சனியன் தொலைந்த மாதிரின்னு சொல்லுவாங்க, செருப்பை விட்டு கொண்டு விட்டு விட்டு வருவது கூடுதல் பலனை கொடுக்கும். இதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் மந்த நிலை ஏற்படுத்தினாலும் ஜூலை மாதம் பதினோராம் தேதிக்கு மேல் சீரும் சிறப்புமாக இருப்பதால் இப்பொழுதிருந்தே படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது உத்தமம். இவர்கள் அணியக்கூடிய புஷ்பம் அல்லது செலுத்தக்கூடிய புஷ்பம் பட்ரோஜா.